ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் உன்னுடன் மிக முக்கியமான விஷயத்தைத்தான் இப்பொழுது சொல்ல வந்தேன். இதை சற்று தனிமையில் அமர்ந்து கேள் தங்கமே. உன்னை நினைத்து ஒரு ஆண் அழுது கொண்டிருக்கின்றார். யாரப்பா என்னை நினைத்து யார் அழப்போகின்றார் இவ்வுலகத்தில்? என் மீது உண்மையான அன்பு செலுத்தவும் என்னை நினைத்து கொண்டே இருக்கவும் யார் இருக்கின்றார்கள் என்றுதானே கேட்கின்றாய். உண்மையாகத்தான் சொல்கின்றேன் தங்கமே. உன்னை நினைத்து ஒருவர் அழுது கொண்டே இருக்கின்றார். அவர் மீது நீ அதீத அளவு அன்பு வைத்துள்ளாய். ஆனால் அது இப்போது அல்ல, உன்னுடைய கடந்த காலத்தில். ஆனால் அந்த அன்பை அவரால் மறக்க முடியவில்லை. நீ எளிதாக அவரை பிரிந்து சென்று விட்டாய். ஆனால் நீ எங்கு சென்றாயோ அவர் அதே இடத்தில் இன்று வரை நின்று கொண்டிருக்கின்றார். நீ அவரின் மீது காட்டிய அளவிற்கு அன்பு வேறு யாருமே அவர் மீது காட்டவில்லை என்பதை அவர் உறுதியாக நம்புகின்றார். வாழ்க்கையில் எத்தனையோ பேரை கடந்து வந்த அவரால் இன்று வரை உன்னை கடக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய நினைவை இருந்து மீண்டு அவரால் வர முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றார். நீ கடந்த காலத்தை சற்று யோசித்து பார்த்தங்கமே. யார் உன் மீது அவ்வளவு அன்பு வைத்திருந்தார் என்பதை சற்று யோசித்து பார், உனக்கே புரியும். அதற்காக நீ அவரை தேடி சென்று பேச வேண்டும் என்று நான் கூறவில்லை. ஆனால் அந்த உண்மை உனக்கு தெரியாமல் இருக்கின்றது அல்லவா? நீ எப்படி அவரை மறந்தாயோ அதே போல் அவரும் உன்னை மறந்துவிட்டார் என்று தானே இத்தனை நாட்களாக நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் அது உண்மை அல்ல. அவரால் உன்னை மறக்கவும் முடியவில்லை, கடந்த காலத்தை நினைக்காமல் இருக்கவும் முடியவில்லை. அவருக்கு எத்தனையோ நண்பர்கள் இருந்த பொழுதிலும் எத்தனையோ உறவினர்கள் இருந்த பொழுதிலும் உன்னை மறக்க முடியாமல் இன்று வரை தவித்து கொண்டிருக்கின்றார். அவருக்கே அதனால் அவர் மீது கோபமாகத்தான் இருக்கின்றது. எதற்காக நான் இப்படி இருக்கின்றேன், விட்டு சென்றவர்களை பற்றி நான் ஏன் நினைக்க வேண்டும் என்று அவரை அவரையே திட்டிக் கொள்கின்றார். ஆனால் அவர் மீது இருக்கும் கோபத்தை விட அவர் உன் மீது வைத்திருக்கும் பாசம் அவருக்கு பெரிதாக தெரிகின்றது. அதனால்தான் அவர் இன்று வரை தவித்து போய்க் கொண்டிருக்கின்றார். தன்னிலையை மறந்து இருக்கின்றார். அவருக்கு கூடிய விரைவில் நான் நல்வழி காட்டத்தான் போகின்றேன். ஆனால் இந்த உண்மையை நான் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே உனக்கு சொன்னேன். யார் என்று சற்று யோசித்து பார்த்துக்கொள் தங்கமே.
அவர் இப்பொழுது வரை உன்னை நினைத்து அழுது கொண்டுதான் இருக்கின்றார். மறக்க முடியாமல் தவித்து கொண்டுதான் இருக்கின்றார். காலம் அனைத்தும் மாற்றும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அனைத்தையும் காலம் மாற்றும். உன் அப்பா நான் மாற்றுவேன். பயம் கொள்ளாமல் நிம்மதியாகவும் தைரியமாகவும் இரு. நீ உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டிரு. ஓம் முருகா.